meenakshiponnunga tomorrow episodeல என்ன நடக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு சீனில் மார்க்கெட்டில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. வெற்றி உட்காந்துட்டு கடலை சாப்பிட்டுக்கிட்டே, ஏ சக்தி இந்த கடலை வேணுமா அப்படின்னு கேட்க, வேணாம் வேணாம் நீயே சாப்பிடு அப்படின்றாங்க. பாத்தியாடி ஒரு காலத்தில் இந்த மார்க்கெட்டில் நான் எப்படியெல்லாம் இருந்தேன் தெரியுமா, இப்போ உன் கூட உட்காந்து சும்மா கடலை பூரி சாப்பிட வேண்டியிருக்கு அப்படின்றாங்க. ஏய் என்னடா ரொம்ப தான் சலுத்துக்கிற, இங்கே பாரு பொம்பளைங்க ஒரு நாள் சமையல் கட்டில் போய் சமைக்கலைன்னா அந்த ஆம்பளைங்க நிலைமை என்ன ஆகும்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. சரி சரிப்பா நீ உடனே பொங்கிட்டு வந்துருவியே, விடு விடு அப்படின்னு இவங்க பேசிக்கிட்டு இருக்கா. அந்த சைடு துர்கா வாங்கிட்டு இருக்கும்போது ஒருத்தன் துர்காவே வந்துட்டு இடிச்சிட்டு இருக்கான். ஏ உனக்கு கண்ணு இல்லையா அறிவு இல்லையா பார்த்து வர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு துர்கா சொல்ல, சாரிம்மா தெரியாமல் இடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் நின்றுட்டு இருக்கா. துர்கா இந்த பக்கம் வந்துடுறாங்க. யமுனா பக்கத்தில் நின்று வாங்கிக்கிட்டு இருக்கா. மறுபடியும் வேணும்னே வந்து இடிக்கிறான். ஏ என்ன மறுபடியும் உனக்கு கண்ணு தெரியலையா அப்படின்னு கேட்க, போன டைம் தெரியாமல் இடித்தேன், ஆனால் இந்த டைம் தெரிஞ்சே அம்மா இடித்தேன் அப்படின்னுட்டு இருக்காங்க. ஏய் என்ன தேவையில்லாமல் வந்து கலாட்டா பண்ணிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்கா. அதை வந்துட்டு வெற்றி பார்த்துடுறாரு. ஏ அங்கே போறடி நம்ம துர்கா கிட்ட ஒருத்தன் வந்துட்டு வம்பிழுத்துட்டு இருக்கா, வா வா அப்படின்னு சொல்லிட்டு போக, ஐயோ இவனுக்குன்னு தேடி வந்து இதுங்களாம் சிக்குதுங்களே கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு சக்தி போகிறாங்க. அங்கே வந்துட்டு அந்த ரவுடி கிட்ட போனதுமே அடிக்கிற மாதிரி கையெல்லாம் முறுக்கிக்கிட்டு, அண்ணே என்னன்னே இது நம்ம ஊர் பொண்ணுங்கண்ணே இவங்ககிட்ட போய் வம்புழுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி ரொம்ப அமைதியாக பேச, ஏ என்ன நீ இந்த மாதிரி பேசுகிறவே கிடையாதே, உன்னை பற்றி நான் வேற மாதிரி கேள்விப்பட்டேன், இப்போ என்னமோ நடிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்றாங்க. ஐயா அதெல்லாம் கிடையாதுங்க, நான் முன்னாடி தான் அப்படி இருந்தேன், இப்போ நான் காந்திக்கு அடுத்த உருவமாக மாறிட்டேன் அப்படின்ட்டு இருக்காரு. இதை கேட்டது சக்தி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த சைடு துர்கா, என்ன வெற்றி பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள், நீங்கள் எங்கள் பழைய வெற்றி தானே அப்படின்னு கேட்க, இல்லை துர்கா நான் இப்போ காந்திக்கு அடுத்து அகிம்சைவாதியாக மாறிட்டேன் அப்படின்ட்டு இருக்காங்க. ஏய் சரி சரி போனால் போதுன்னு உங்களை விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடி போயிரு. சரி சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் கூட்டு போய்கிட்டு இருக்க. துர்கா சொல்கிறாங்க, இன்னும் என்னால் நம்பவே முடியல வெற்றி, நீங்களா இப்படிலாம் மாறினது அப்படின்னு சொல்லி இவங்க பேசிக்கிட்டு இருக்க. திடீர்னு வெற்றிக்கு ஒரு ஃபோன் வருது. என்னம்மா அது உடனே வரணுமா? சரின்னு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. என்னாச்சு வெற்றி அப்படின்னு சக்தி கேட்க, தெரியல அம்மா உடனே வர சொன்னாங்க, நீங்கள் போய்கிட்டு இருங்க நான் பின்னாடியே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி வந்துட்டு அவங்க மூணு பேரையும் அமுச்சு வைக்கிறாங்க. இவங்க மூணு பேர் வரும்போது பேசிகிட்டே வந்துட்டு இருக்காங்க. அது எப்படி ஆ எப்படி வெற்றி மாறினாரு அப்படி இப்படின்னு பேசிட்டு வர, அதான் வெற்றி மாறிட்டார்ல, ஏன் நீங்கள் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சக்தி கேட்குறாங்க. ஏன் வெற்றி இப்போ அந்த அவனை அடிச்சிருந்தாதான் என்ன தப்பு அப்படின்னு துர்கா கேட்க, ஆ என் வெற்றி ரவுடியாக இருக்கக்கூடாது, என் ஹஸ்பண்டு யாரையும் அடிக்கக்கூடாது அப்படி இப்படின்னு சக்தி சொல்ல, இங்கே பாரு நான் அடித்து சொல்கிறேன் வெற்றி மாறலை, இப்போ நம்ம இங்கே வந்த நேரத்துக்கு அவனை பொழந்து கட்டிட்டு இருக்காரா இல்லையான்னு பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. அதெல்லாம் கிடையாது, உங்கள் முன்னாடி தானே வெற்றி அப்படி பேசினாரு, என்ன இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்றாங்க. உண்மையாகவே நான் சொல்கிறேன், நம்மளாட்டி என் கூட வந்து செக் பண்ணி பாரு அப்படின்றாங்க யமுனாவும் துர்காவும். சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கெட் வந்துகிட்டு இருக்க அதே சமயத்தில் இங்கே அந்த ரவுடி பையில போட்டு வெற்றி அடி அடின்னு அடித்து பொழந்துக்கிட்டு இருக்காங்க.
பார்த்தையா பாரு எவ்வளோ கூட்டமாக கூடி இருக்குன்னு வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போய் இது வெற்றி தான் சொல்லிட்டு காமிச்சா அந்த இடத்துல சம்பவமே வேற மாதிரி இருக்கு. ஒரே ஒரு சின்ன பொண்ணு மட்டும் நின்றுக்கிட்டு இருக்கு. இந்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பூ எடுத்து கொடுத்துட்டு நீ நல்லா படித்து பெரிய ஆள் ஆகணும், அப்போ தான் சக்தி அக்கா மாதிரி பெரிய கலெக்டர் ஆவ அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. பாத்தியாடி இந்த வெற்றியை வாடி நீங்கள் சந்தேகப்பட்டீங்க, வா வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போக, ஆமாம் நீங்கள் எங்கே இங்கே அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை சும்மா தான் வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும் கிளம்ப போகும்போது சைடில் பார்த்தா அந்த ரவுடி பையன் அடித்து அப்படியே வந்துட்டு மயக்கம் போட்ட நிலமையில கிடக்கான். அதை வெற்றி பார்த்துட்டு நக்கலாக சிரிச்சுட்டு அங்கேருந்து வண்டி எடுத்து கிளம்புறாங்க. அடுத்து மெஸ்ஸுக்கு போனதுமே அங்கே விநாயகர் சதுர்த்திக்கு பூஜை ஏற்பாடுலாம் நடந்துட்டு இருக்கு. மீனாட்சி அம்மா வந்துட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு எல்லாருக்குமே வந்துட்டு பிரசாதம் கொடுங்க, வழக்கம் போல் இந்த இன்னைக்கு இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு எல்லாருக்குமே வந்துட்டு சாப்பாடு ஃப்ரீ தான், இவ்வளோ நாள் உங்களோட தயவால தான் நான் இந்த மெஸ்ஸை நடத்திட்டு இருந்தேன், இனிமேல் நீங்கள் வந்துட்டு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்ல, அம்மா உங்கள் கையால் சாப்பிட்டு தாம்மா எங்கள் வீட்டுக்கு போய் நாங்கள் பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பரிமாறிட்டு இருக்காங்க. அம்மா நீங்கள் வெற்றிக்கு சுற்றி போடுங்கம்மா அப்படின்றாங்க. ஏண்டி சக்தி அப்படின்னு கேட்க, சுற்றி போடுமா சொல்கிறேன் அப்படின்னு சக்தி சொல்ல, நீங்கள் மூணு பேரும் நின்று வந்து நில்லுங்க எல்லாருக்குமே சுற்றி போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முன்னா வச்சு சுற்றி போட்டு உடைக்கிறாங்க. இப்போ சொல்லிடி அப்படின்னு கேட்க, இன்னைக்கு மார்க்கெட்டில் பெரிய பஞ்சாயத்துமா, அடிதடி ஆயிடுச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, என்னடி ஏன் மாப்பிள்ளை இப்படி பண்ணீங்க, மறுபடியும் நீங்கள் ஏதாவது சண்டை போட்டிங்களா அப்படின்னு சொல்ல, ஐயோ அம்மா முழுசா கேளுமா, அப்படி நடந்தப்போ கூட வெற்றி யாரையும் அடிக்கலமா, மெதுவாக அன்பாக பேசி அமுச்சு விட்டாரு தெரியுமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, இப்போ தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படின்னு இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு போலீஸ்காரர் வர்றாரு. நேற்று பிரச்சனையில் வந்திருப்பார்ல, சக்தி கிட்ட கூட பேசியிருப்பார்ல, அவர் வர்றாரு. அவர் பார்த்ததுமே ஷாக் ஆயிடுறாங்க. என்னாச்சு என்ன வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சக்தி கேட்க, உங்கள் ஹஸ்பண்டை நான் பேசி திருத்த சொன்னேனே, அதை பற்றி நீங்கள் எதுவுமே அவர்கிட்ட பேசல அப்படின்னு நாங்கள் பேசிட்டேனே, இப்போ காந்திக்கு அடுத்து அகிம்சையாக இவர் தான் இருக்கார் அப்படின்னு சொல்ல, உங்கள் அகிம்சை ஹஸ்பண்டு இப்போ எப்படி இருக்காருன்னு பார்க்குறீங்க, இதுக்கு கொஞ்சம் முன்னாடி நேரத்தில் எப்படி இருக்காருன்னு பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்ல, ஐயோ இவன் போட்டு விட வந்துட்டானே, இது தெரிஞ்சிருந்தா இவனை நைஸாக லவட்டிட்டு அங்கிட்டு போயிருக்கலாமே அப்படின்ற மாதிரி வெற்றி மனசில் நினச்சிக்கிட்டு இருக்க வீடியோ ஆதாரத்தோட காமிச்சிடுறாங்க. பாருங்க எப்படி அடிச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க இவங்க எல்லாரும் ஷாக் ஆயிடுறாங்க. ஏம்மா கொஞ்சம் இங்கே வாமா, இங்கே பாருமா, இப்போ வந்துட்டு ஐஏஎஸ் எக்ஸாமுக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க, எப்போ வேணால் வெரிஃபிகேஷனுக்கு வருவாங்க, பார்த்து நடந்துக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிட, ஏன் இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. மீனாட்சி அம்மா சண்டை போடாதீங்க, அமைதியாக இருங்க தம்பி, நான் உங்களை கையெடுத்து கும்பிட்றேன், இனிமேல் இந்த மாதிரி எந்த சண்டை சச்சரவுக்கும் போகாதீங்க தம்பி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அம்மா விடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெற்றி வந்துட்டு கையை வந்துட்டு தடுத்து விடுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடு வந்துட்டு முடிஞ்சிருது.